ஹே ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முள்ளங்கி வச்சு ஒரு அருமையான சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரெசிபி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பட் இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, எப்படி செய்கிறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். அது வரைக்கும் நம்மளோட சேனலில் நீங்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களை ரீச் ஆகும். ஓகே, இது இப்போ எப்படி செய்கிறதுங்கிறத பற்றி பார்க்கலாம்.
நம்ம தேவையான அளவு 2 முள்ளங்கி எடுத்து தோல் நீக்கிட்டு நம்ம அதை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் சாம்பாருக்கு தேவையான சின்ன வெங்காயம் அதையும் தோல் உரித்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த கூடவே 2-3 பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து தேவையான அளவு ஒரு 1.5 தக்காளி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம துவரம்பருப்பு வந்து ஒரு 3 பேர் சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்க போகிறோம். ஒரு 100 ml அளவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 1.5 படி எடுத்துக்கிட்டோம் சின்ன படியில். ஸோ அந்த பருப்பை நல்லா க்ளீன் பண்ணி
ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் அண்ட் ஒரு சிட்டிகைக்கு ஒரு கொஞ்சம் கால் பகுதி சீரகம் ஆட் பண்ணிக்க போகிறோம். நம்ம வந்து 150 கிராமுக்கு ஏற்ற மாதிரி பருப்பு எடுத்தோம்ல, அதே சின்ன படியில் ஒரு 3 படி அளவு நான் தண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது இதை மூடி போட்டு ஒரு 3 விசில் வேக வைக்க போகிறோம்.
பருப்பு நல்லபடியாக வெந்து வந்துடும். ஸோ அதை அப்படியே நம்ம குக்கரை இறக்கி ஒரு ஓரமாக வச்சிடலாம்.
ஒரு கடாய் வச்சு அதில் நம்ம வெட்டி வச்ச முள்ளங்கியை போட்டு வதக்க போகிறோம். இந்த முள்ளங்கியை நல்லா வதக்கும்போது நம்ம கடலை எண்ணெய் ஆட் பண்ணிக்க போகிறோம். செக்கில் வாங்கின கடலை எண்ணெய் தான். ஸோ ரொம்ப ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். சும்மா லைட்டாக ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். அது கூட சேர்த்து ஒரு 2-3 பச்சை மிளகா வச்சு லைட்டாக வதக்கிக்கோங்க.
குழம்பு தாளிக்க வேண்டிய பாத்திரத்தை எடுத்து வச்சு தேவையான அளவு கடலை எண்ணெய் ஆட் பண்ணிக்கணும். அது நல்லா காஞ்ச பிறகு 1/2 டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு பிஞ்ச் வெந்தயம், ஒரு பிஞ்ச் சோம்பு, ஒரு பிஞ்ச் சீரகம் ஆட் பண்ணிக்கிட்டோன்னா நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கருவேப்பிலை தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். வெட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை அதோடு சேர்த்துக்கணும். வெட்டி வச்சுருக்கிற தக்காளி அதோடு ஆட் பண்ணிக்கணும். அதோட தேவையான அளவு பெருங்காய பொடி ஆட் பண்ணிக்கணும்.
அதை நல்லா வதக்கி விட்டுக்கணும். ஆல்ரெடி நம்ம வதக்கி வச்சுருக்கிற முள்ளங்கியும் அதோடு சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கணும். அப்போ தான் அந்த முள்ளங்கியோட ஸ்மெல்லெல்லாம் போகும். இப்போ அதை நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ இந்த காய் வேக வேண்டிய அளவுக்கு தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கணும். நான் ஆல்ரெடி என்கிட்ட இருக்கக்கூடிய அந்த டம்ளரோட அளவுக்கேற்ப 4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். வீட்டில் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய சாம்பார் பொடி காரம் தேவைக்கேற்ப ஒரு 3.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். காயோடு இந்த மிளகாத்தூளும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அந்த காயும் அந்த மசாலாவும் நல்லா கொஞ்சம் வெந்து வரட்டும். நம்ம வேக வச்ச பருப்பை எடுத்து இந்த சாம்பாரோடு சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம்.
பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான சுவைக்காக நம்ம ஒரு சின்ன சைஸ் நெல்லிக்காய் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி அதை ஃபில்ட்ரு பண்ணி அந்த புளி கரைசலை அந்த சாம்பாரோட ஆட் பண்ணிக்கலாம். இதை நம்ம சாம்பாரோட டேஸ்ட்டுக்காக ஆட் பண்ணிக்கிறோம். அது நல்லா கொதி வரட்டும். நம்ம எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சிறுசாக நல்லா கட் பண்ணி எடுத்து அதை சாம்பாரோட ஃபைனலாக ஆட் பண்ணிக்கிறோம். இது நல்லா ஸ்மெல்லு கொடுக்கும் சாம்பாருக்கு. ஒரு மூடி போட்டு இதை ஒரு சும்மா லைட்டாக ஒரு ஃப்ளேமில் வேக வச்சதுக்கப்புறம் எடுத்துட்டோன்னா ஸ்மெல்லோட அருமையான சாம்பார் ரெடி. இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லோரும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த முள்ளங்கி வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தைங்க எல்லாருமே இதை விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.